வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாஸந்தி அவர்கள் எழுதிய திறக்காத ஜன்னல்கள், அத்தியாயம் பத்தொன்பது. காம்பவுண்டுக்குள் கார்த்திகேயனின் கார் உள்ளே நுழைவது தெரிந்தது. சரோஜினி திடுக்கிட்டு சுய நினைவுக்கு வந்தாள். ரத்தனம் செத்து போய் பத்து வருஷம் ஆகுது. இன்னும் அவ மேலே எனக்கு இருந்த காட்டம் ஏன் குறையலை என்ற நினைப்பு என்ற திகைப்பு ஏற்பட்டது. இப்போ இந்த காலை வேளையிலே அவளை பற்றி நினச்சிக்கிட்டு உட்கார்ந்தா மற்ற ஒரு வேலையிலையும் புத்தி ஓடாது. கார் வந்து நின்ற சத்தம் கேட்டதும் முருகையன் விரைந்து வந்து கார் வண்டியில் இருந்த கறிக்காய் பைகளை எடுத்தான். அருணா சிரித்த முகத்து முகத்துடன் சரோஜினியை பார்த்து கையசைத்தபடி வந்தாள். என்ன பாட்டி, வெயில் காய வெயிலில் காயறீங்களா என்றாள். என்னுடைய காரியங்களுக்கெல்லாம் ஒரு அர்த்தமும் கிடையாது என்று சரோஜினி புன்னகைத்தாள். உள்ளே இருக்கிறதுக்கு பதிலாக வெளியில் இருக்கேன். அருணா யோசனையுடன் அவளை பார்த்தாள். சதா ஏதோ நினைப்பிலே இருக்கீங்க, அதான் எங்கே உட்கார்ந்துருக்கீங்கன்னு கூட தெரியல. வெயில் சுளுர்னு அடிக்குது, உள்ளே வாங்க. எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறேன்னு சொன்னீங்களே, நினைவு நினைவிற்கு வரேன் என்றபடி சரோஜினி எழுந்தாள். கூடவே நடந்த அருணா தயக்கத்துடன் கேட்டாள், உங்களுக்கு சிரமமாக இருக்காதா பாட்டி? இது என்ன சிரமம்? வாரம் வாரம் தேய்ச்சி விடுவேன் ஒன்னே. இப்போ தான் நீ வர்றதே இல்லை. உங்களுக்கும் வயசாகுதில்லை? வயசானா என்ன, கெட்டி முட்டியாக தானே இருக்கேன். என் மாமியார் என்னை வேலை வாங்கியதும் நல்லது தான். இப்போ கெட்டி முட்டியாக இருக்கேன். எனக்கு ஒரு சக்களத்தி இருந்தால் தெரியுமில்ல, தின்னுட்டு தின்னுட்டு சொகுசாக படுத்து கிடப்பா. அவளுக்கு தான் நாற்பதை தாண்டதுக்குள்ளே முடக்குவாதம் வந்தது. சர்க்கரை வியாதியும்பா, நெஞ்சு வலியும்பா, எப்பவும் படுக்கை தான். அவங்களும் தாத்தாவுக்கும் மேலே உங்களை ஆட்டி வச்சாங்களாமே. சரோஜினி சற்று நேரம் ஏதும் பேசவில்லை. பிறகு மெல்ல பெருமூச்சுடன் சொன்னாள், அவளுக்கு சொல்லி குத்தமில்லை கண்ணே. புல்லுக்கு அதிகாரம் கொடுத்தா அதுவும் துள்ளத்தான் செய்யும். அவள் இருந்த இடத்துல இருந்திருந்தா நானும் அப்படி தான் இருந்திருப்பேனே என்னவோ. நீங்கள் நிச்சயம் அப்படி இருந்திருக்க மாட்டீங்க. நீ அப்படி நினச்சா சரிதான். போய் ஏதாவது பழம்புடவை கட்டிக்கிட்டு வா. முற்றத்திலே ஒரு நாற்காலியை போட்டு உட்காந்துக்கோ. தலைக்கு எண்ணெய் வைக்கிறேன். அலையலையாக இடுப்புக்கு கீழ் சரிந்த அருணாவின் க அருணாவின் கரிய கூந்தலுக்கு எண்ணெய் வைக்கும்போது படுபாவி பயலுக்கு இந்த பெண்ணை அனுசரிக்க தெரியலையே என்று மீண்டும் துக்கம் ஏற்பட்டது. இறங்கிட்ட இதுங்கிட்ட என்ன குறையை கண்டான்? மெலிதான ஒரு உணர்வு பிரக்ஞையை தாக்கிற்று. எனக்கு ஏற்பட்ட அனுபவம்தான் இந்த குழந்தைக்கும் ஏற்பட்டிருக்கணும். இதனுடைய மென்மையை புரிஞ்சிக்காத முரணன். உங்களுக்கு அவங்க மேலே ரொம்ப ஆத்திரம் வந்திருக்கும் இல்லை பாட்டி? சரோஜினி திடுக்கிட்டாள். யார் மேலே? சின்ன பாட்டி மேலே. ஆ, ஆத்திரம் வராமல் போகுமா? வரும். ஆனால் வந்து என்ன லாபம்? யாராவது அதை லட்சியம் செஞ்சால் தானே அதுக்கு மதிப்பு. சற்று நேரம் பேசாமல் இருந்தாருன்னா மெல்ல கேட்டாள். வேடிக்கையாக இருக்குது பாட்டி, நீங்கள் மலடுன்னு சொல்லி தாத்தா வேற கல்யாணம் செய்துக்கிட்டாங்க. கடைசியில் சின்ன பாட்டிக்கு தான் குழந்தை இல்லை. அவளுடைய முகத்தை நேருக்கு நேர் பார்க்காமல் தனக்குள் முணுமுணுத்து கொள்வதை போல சரோஜினி சொன்னால், திமிருக்காத திமிருக்காக ஆம்பளை செய்கிற வேலைக்கெல்லாம் காரணம் ஒரு கேடா? ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக நினைக்க மாட்டீங்களே பாட்டி. உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தேன்னா அப்படிப்பட்ட ஒரு திமிர் பிடிச்ச ஆம்பளைக்கு ஒரு பிள்ளை பெற்று கொடுத்துருக்க மாட்டேன், பக்கத்திலேயே போயிருக்க மாட்டேன். மெல்லிய குரலில் ரகசியம் பேசுவது போலத்தான் அருணா சொன்னாள். ஆனால் சரோஜினிக்கு அடி வயிற்றில் ஒரு ஜில்லிப்பு ஏற்பட்டது. கைகள் அரை நொடிக்கு ஸ்தம்பித்து நின்றன. தன்னை சுதாரித்து கொண்டு மிதமிஞ்சி சோகம் இழையோடும் குரலில் சொன்னாள், என்னவோ அது ஒரு மானங்கெட்ட பழப்பு தான். இப்போ நினச்சா சில சமயம் கஷ்டமாக தான் இருக்குது. சில சமயம் தானா? சரோஜினி மென்மையாக சிரித்தாள். உனக்கு படிப்பிற்கு, உத்தியோகம் பார்த்து சுயமாக நிற்க தகுதி இருக்குது. எதையுமே இல்லாமல் அண்டை வந்த பரதேசியாலே எனக்கு என்ன செய்ய முடியும்? ரோஷம் என்கிறது பரதேசிக்கும் உண்டு பாட்டி. உண்டுதான், அதுக்காக நிறைய தண்டனையும் கிடைக்கும் என்று சரோஜினி சிரித்தாள். சில்லென்று அருணா நிமிர்ந்து பார்த்தாள். சரையில் என்று அருணா நிமிர்ந்து பார்த்தாள். நீங்கள் எப்படி பாட்டி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க? சரோஜினிக்கு மீண்டும் சிரிப்பு வந்தது. ரோஷம் கெட்டவ, வேற என்ன செய்வா? அருணாவின் முகத்தில் சிந்தனை கூடும் வியப்பும் தெரிந்தன. போதுமா தேய்ச்சது என்று சரோஜினி அவள் கன்னத்தில் எண்ணெயை கை க எண்ணெய் கையை வழித்தாள். போதும் பாட்டி, ரொம்ப thanks, ரொம்ப சுகமாக இருந்தது. கைகளை சீயக்காய் குழம்பில் தேய்த்து கழுவி கொண்டு சரோஜினி தன்னுடைய அறைக்கு திரும்பினாள். குழந்தையாக வெகுளியாக தெரிந்தாலும் அருணா மிகவும் சூட்சும புத்தி உள்ளவள் என்று நினைத்து வியப்பு ஏற்பட்டது. நானா இருந்தால் பக்கத்திலேயே போயிருக்க மாட்டேன். சரோஜினி தனக்குள் சிரித்து கொண்டாள். என்னுடைய ரத்தம் உனக்குள்ளேயும் இருக்கே என்று முணுமுணுத்து கொண்டாள். எனக்குள்ளே அப்பெல்லாம் ரொம்ப எதிர்ப்பு இருக்கதான் இருந்தது. வீட்டு வேலைகளையெல்லாம் ஒரு கடமையை செய்கிறதை போல செஞ்சாலும் கௌரவ பிரச்சனைன்னு வரும்போது விட்டு கொடுத்ததில்லை. அவமானம் ஏற்பட்ட மனசிலே ஊமை காயம் ஆழமாக போயிட்டது. மனசு சுள்ளியாய் காய்ஞ்சி தீப்பத்தி எரிய தயாரானது போல எனக்கே புரிஞ்சு போச்சு. சடையப்பன் செத்து போன அன்னைக்கு பதுக்கி போய் நின்ன என்னை அவங்க ஏளனமாக பேசி விரட்டினதும் அதுக்கு ரத்தனம் ஒத்து ஊதுற மாதிரி சிரிச்ச போது அப்போதான் சுள்ளியாய் போயிருந்த மனசு பக்குன்னு பற்றிக்கிட்டது. சாய்வு நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்திருந்த சரோஜினி கண்களை மூடிக்கொண்டாள். அன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு நான் பொறுப்பில்லை, அவங்களும் ரத்தனமும் தான் பொறுப்பு என்று சொல்லி கொண்டாள். மனசுல வருத்தம் ஏதுமில்லை என்று அன்று இத்தனை வருஷங்கள் கழித்து தினகரன் கேட்டது நினைவுக்கு வந்தது. இல்லை என்று அவள் தனக்குள் சொல்லி கொண்டாள். வெகு ஆர்வத்துடன் மனசாளரத்தை திறந்தாள். சடையப்பன் இறந்து போன செய்தியின் பாதிப்பு துளி கூட இல்லாமல் குடும்பம் முழுவதும் புதிதாக வாங்கியிருந்த மோட்டார் வண்டியில் மதுரைக்கு கிளம்பிற்று. ஜம்புலிங்கத்தின் அடியும் ரத்தினத்தின் சிரிப்பும் மனதில் கிளப்பிவிட்ட சூறாவளிக்கு மேல் சடையப்பனின் மரணத்துக்கும் ஜம்புலிங்கத்தின் திமிர் பிடித்த அலட்சிய போக்குக்கும் சம்பந்தம் இருக்க வேண்டும் என்கிற சந்தேகம் அதிக அதிர்ச்சியை ஏற்படுத்திற்று. எப்படிப்பட்ட மட்டமான குணங்கள் கொண்டவன் நம் புருஷன் என்று அருவேற்பட்டது. மனத்தை பணத்தீரும் பணத்திமிரும் ஆண் என்கிற திமிரும் ஆன மனுஷனை இப்படி ஆட்டி வைக்குமா? அவளுக்கு திடீரென்று தினகரனின் ஞாபகம் வந்தது. அவன் எத்தனை மாறுபட்டவன்! பெரிய ஜமீன்தார் என்ற பெயர் இல்லாவிட்டாலும் நிலமும் மிச்சம் உள்ளவன் தான். அவனும் ஒரு ஆண்மகன்தான். எத்தனை நியாயமானவனா, நாகரிகமானவனா, பண்புள்ளவனாயிருக்கான். அவனுடைய சிநேகிதம் இந்த மனுஷனை எந்த விதத்திலையும் மாத்தாதது எத்தனை துரதிருஷ்டம். பிறப்பும் வளர்ப்பும் தான் காரணமாயிருக்கணும். அம்மாக்காரின் அசட்டு வளர்ப்பு, நீ நினைச்ச காரியத்தை நடத்திக்கலாம்னு தூபம் போட்டு வளர்த்த வளர்ப்பு. மரகதம் துணைக்கு இருப்பா, நாலு நாளிலே வந்துடுறோம் என்று மாமியார் ஒப்புக்கு சொல்லிவிட்டு நகர்ந்த போது சரோசி பதில் சொல்லவில்லை. வாயை திறந்தால் ஆத்திரமோ அழுகையோ வெடிக்கும். அவர்கள் கிளம்பி போன சிறிது நேரத்திற்கெல்லாம் மரகதத்தின் புருஷன் பதற்றத்துடன் வந்தான். மரகதத்துடைய அப்பன் காலமாயிட்டாராம், மச்சுனன் வந்திருக்கான், எல்லோரும் உடனடியாக கிளம்பணும், நீங்கள் தனியாக இருப்பீங்களேன்னு தயக்கமாக இருக்குது, யாரை துணைக்கு கூப்பிடுறதுன்னு தெரியலைங்க. சடையப்பனோட சாவினாலே பண்ணை ஆட்கள் வேறு யாரும் இப்போ இங்கே வரமாட்டாங்க. காலையிலேயே தோட்டக்காரன் வந்துடுவான், அவன்கிட்ட சொல்லி அவன் பெஞ்சாதியை வேலைக்கு வர சொல்லலாம், படுக்கவும் சொல்லலாம். நேரா பொழுதுக்கு தான். அவளுக்கு திக்கென்றது தான் திக்கென்றது தான் இருந்தது. சுய பட்சதாபத்தில் ஆத்திரம் வந்தது. தன்னை சமாளித்து கொண்டு, நீங்கள் பாட்டுக்கு கிளம்புங்க, என்னை பற்றி கவலைப்படாதே, ஒரு ராத்திரி தானே, நான் சமாளிச்சுக்குவேன், நீ கிளம்பு என்றாள். மரகதம் பெருங்குரலில் அழுவதை கேட்டது. நீ கிளம்பு என்று சொல்லிவிட்டு அவள் வாயிலில் கதவை சாத்தி கொண்டாள். பிரபஞ்சமே தன்னை நிராகரித்து நிர்கதியாக்கிவிட்டது போல அவளை பீதியும் தனிமையும் ஆட்கொண்டது. அவள் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள இயலாமல் விசித்து விசித்து அழுதாள். அது அடக்கமாட்டாத கண்ணீராக வெளிப்பட்டது. இருள் விரிந்து விட்டதை உணராமல் அவள் அமர்ந்திருக்கையில் இரண்டாம் கட்டு கதவை யாரோ தட்டினார்கள். அவள் முகத்தை மூடிய மூ துடைத்து கொண்டு யாரது என்று குரல் கொடுத்தாள். நான் தான் தினகரன், கதவை திறங்க என்று பதிலை கேட்டதும் சற்றென்று ஒரு பக்க பலம் வந்து சேர்ந்தாற்போல் நெஞ்சில் மலர்ச்சி ஏற்பட்டது. ரேழியின் மங்களமான மங்கலான மின்சார விளக்கை ஏற்றி அவள் கதவை திறந்தாள். அவன் உள்ளே நுழைந்து சுற்றிலும் பார்வையை ஊட்டி, வீட்டில் யாரும் இல்லை என்றான். யாரும் இல்லை, எல்லோரும் மதுரைக்கு போயிருக்காங்க என்றாள் அவள் தலையை குனிந்தபடி உடைந்த குரலில். மரகதம் அவ வீடு கூட பூட்டி கிடக்கு. அவள் முகத்தை வேறு பக்கம் திருப்பி கொண்டாள். அவளுடைய அப்பனும் இன்னைக்கு தான் நேரம் பார்த்திருக்காரு சாக. அவள் சட்டென்று அடி வயிற்றிலிருந்து பொங்கிய துயரத்தை அடக்க மாட்டாதவளாய் கண்களை கைகளால் பொத்தி கொண்டு நெஞ்சு வெடித்துவிடும் போல அழ ஆரம்பித்தாள். ஓ, அழாதீங்க அழாதீங்க என்றான் அவன் பதப்புடன். அந்த குரலில் இருந்த பரிப்பு பரிவு அதிக கண்ணீரை வரவழைத்தது. இரண்டு வலுவான கரங்கள் அவளது தோளில் அமர்ந்தன. உடல் சிலிர்த்து கண்ணீர் ஸ்தம்பிக்க அவள் தன் கைகளை விலக்கி நிமிர்ந்து பார்த்தாள். நீங்கள் அழுதா எனக்கு தாங்காது என்றான் அவன் மிருதுவாக. அந்த கண்களில் இருந்த கனிவு அவளுள் ஒரு புதிய பிரவாகத்தை கிளப்பிற்று. அவனது கைகள் கைகளை விலக்காமல் அவள் தலையை குனிந்தபடி முணுமுணுத்தாள். இந்த அழுகை மட்டும்தான் எனக்கு இப்போ துணை. பயப்படாதீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு துணையா என்றான் அவன் பயந்து போயிருக்கும் சிறுமியை சமாதானப்படுத்துவது போல. அவன் தொடர்ந்து மிருதுவாக கேட்டான். இதுக்கு முந்தியும் உங்களை தனியாக விட்டுட்டு போயிருக்காங்களே, இன்னைக்கு என்ன புதுசா இந்த பயமும் அழுகையும்? அவளுக்குடனே சடையப்பனின் மரண செய்தியும் ஜம்புலிங்கத்தின் அடியும் ரத்தினத்தின் பரிகாச சிரிப்பும் வரிசையாக நினைவுக்கு வந்தன. ஜம்புலிங்கம் என்ன சொல்லியிருப்பான் அவள் அப்படி சிரிக்க? இவளுக்கு பதிலாக ஒரு கட்டையோட படுக்கலாம்னு கட்டையை விரிச்சுட்டான் சடையப்பன் என்றிருப்பானோ? அத்தியாயம் இருபது. குப்பென்று தீப்பற்றி கொண்டது உடம்பு முழுவதும். மீண்டும் கரகரவென்று சரோசியின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. தினகரன் பதற்றத்துடன் தனது துண்டால் அவள் கண்ணீரை துடைத்தான். என்ன நடந்தது? ஜம்பு அடிச்சானா? அவள் ஆமாம் என்ற அர்த்தத்தில் தலையசைத்தாள். ஜம்பு ஒரு மிருகம் என்றான் அவன் கோபமாக. எதுக்கு அடிச்சான்? மதுரைக்கு போக ஆசைப்பட்டீங்களா? நான் எதுக்கு இவங்க கூட த நாயாட்டம் போகணும் என்றாள் அவள் ஆத்திரத்துடன். சடையப்பன் இறந்து போயிட்டான் என்ன பதறிக்கிட்டு ஓடி கேட்டேன். அதுக்கு அதுக்கு இந்த அடி, அதுக்கு மேலே அசிங்கமான கெட்ட வார்த்தை வேறு. அதை கேட்டு ரத்னம் சிரிக்கிறா. சற்றென்று ஏதோ புரிந்து போனது போல மனசு அதிர்ந்தது. சடையப்பனை ஜம்புலிங்கம் தான் ஆள் வைத்து கொண்டிருக்க வேண்டும். தினகரனுக்கு தெரியாமல் இருக்காது. அவள் புதிதாக அவமான அவமானம் ஏற்பட்டது போல குலுங்கி குலுங்கி அழுதாள். தயவு செய்து அழாதீங்க என்றான் அவன் சங்கடத்துடன். தோளில் இருந்த கைகள் கீழிறங்கி அவள் முதுகை சமாதானமாக தட்டின. அந்த மிருதுவான குரலும் அவனது ஆண்மையும் போதையேற்றின. என்ன செய்கிறோம் என்றே புரியாமல் அவள் அவன் மார்பில் முகத்தை முகத்தை புதைத்து கொண்டாள். சற்றென்று அவனுடைய கைகள் அவளை இறுக அணைத்து கொண்டன. அந்த ஸ்பரிசத்தில் அலை அலையாக இரத்த அணுக்களுள் மின்சாரம் பாய்ந்தாற்போல் அவள் சிலிர்த்து போனாள். கண்கள் கிறங்கி கன்னங்களும் காது மடல்களும் சிவந்து இந்த ஆலிங்கனத்துக்கே க கல்பக்கோடி காலமாய் காத்திருந்தாற்போல் ஒரு தாபம் எழுந்தது. மனத்தில் இருந்த பழைய பயங்கள் எல்லாம் தலைகளை அறுத்து கொண்டு வெளியேறினாற்போல் விலகி செல்ல ஒரே ஒரு பிரதான உணர்வின் எல்லையில் அவள் நின்றாள். அடக்கி வைத்திருந்த தாபத்தை எல்லாம் வெளியிடும் தீவிரத்துடன் அவனது அதரங்கள் அவள் மேனி எங்கும் பறித்த போ பதிந்த போது அவள் நெக்குருகி போனாள். உடம்பே இசைத்த இசைத்தது. கண்டிராத ராக பிரஸ்தாரத்தில் சஞ்சரித்தது. சொர்க்க வாசல்களை தர திறந்தது. எப்படிப்பட்ட அனுபவம் அது! எப்படிப்பட்ட லாகரி அது! பேரின்பத்தை எட்டிவிட்டாற் போன்ற சந்தோஷமும் நிம்மதியும் அவளை ஆட்கொண்டன. முகம் பளபளக்க, அதரங்கள் புன்னகையில் விரிய, அவள் எண்ணம் போதை மாறாத கண்களுடன் அவனை பார்க்கையில் தினகரன் தலையை குனிந்து கொண்டு சற்று எட்ட நின்றான். மன்னிச்சுக்கிங்க என்றான் மெல்லிய குரலில். நிமிஷ தேர நேரத்திலே புத்தி தடுமாறி போச்சு, தப்பு பண்ணிட்டேன். அவள் பதில் சொல்லவில்லை. அவளுக்கே புரியாத வகையில் மனசு நிறைந்திருந்தது. அவளது மௌனத்தை தாங்க முடியாதவள் போல அவன் மீண்டும் தலையை குனிந்தபடி சொன்னான். நான் செஞ்சது மன்னிக்க முடியாத தப்பு. மன்னிப்பு கேட்கிறது கூட அபத்தமாக தோணுது. நான் கிளம்புறேன். வேண்டாம், நில்லுங்க என்றாள் அவள் தெளிவாக. எனக்கு துணை இருக்கிறதா சொல்லிட்டு எங்கே கிளம்புறீங்க? அவன் திகைப்புடன் அவளை பார்த்தான். துணைக்கு என்ன லட்சணம் என்ன ஆகி போ ஆச்சு பாருங்க. அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். இயற்கை இயற்கைக்கு விரோதமாக எதுவும் நடக்கல ஐயா. நடந்ததை எந்த சக்தியும் தடுத்திருக்க முடியாது. நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தடுமாற்றம் எனக்கும் ஏற்பட்டது உண்மை. என்னாலே களங்கம் ஏற்பட்டு போனதும் உண்மைங்க. அவள் சுரில் என்று அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ஆ, அப்படிப்பட்ட வார்த்தைகளை போட்டு குழப்பிக்காதீங்க. பெண்ணாண்டு கிட்ட யோக்கியமான ஒரு ஏழையை கொலை பண்ணிட்டு பண்ணிட்டு கூச்சமே இல்லாமல் வளைய வர்ற திமிர் பிடிச்ச மனுஷங்க இருக்கிற இந்த கும்பல்லே நீங்கள் இப்படி பேசுறது வேடிக்கையாக இருக்குது. எந்த கொலை பாதகமும் நாம் செய்யலை. நீங்கள் வீணாக குழப்பிக்காதீங்க. அவள் இன்னும் திகைப்புடன் நின்றான். உங்களுக்கு குழப்பமா இல்லையா? அவள் மென்மையாக புன்னகைத்தாள். இந்த இல்லை, உண்மையில் மனசு நிறைஞ்சிரு தெளிஞ்சிருக்கு. அவள் பேசாமல் ஒருவித மரியாதையுடன் அவளை பார்த்தாள். நான் வெறும் கட்டையில்லை என்கிறது புரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. பாட்டி லால்பாக்குக்கு போகணும்னு சொன்னேனே. சரோஜினி மெல்ல யதார்த்தத்துக்கு யதார்த்தத்துக்கு திரும்பினாள். ஜன்னலுக்கு வெளியே பதித்திருந்த பார்வையை விலக்காமல், போகலாமே, எப்போ போகணும் என்றாள். நாலு மணிக்கு. இப்போ மணி மூணரை ஆகுது. சாப்பிட்ட பிறகு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டீங்களோ? உட்கார்ந்தே இருக்கீங்க போலிருக்கு. இதுவும் ரெஸ்ட்டு தானே என்று சரோஜினி சிரித்தாள். நான் தயாராகிடுவேன் அஞ்சு நிமிஷத்திலே. நீ ரெடியாக போ. ரைட்டோ என்றபடி அருணா விரைந்தாள். சரோஜினி எழுந்து குளியல் அறையில் இருந்த கண்ணாடியின் முன் நின்று தலையை சீவ ஆரம்பித்தாள். முடி இன்னும் நளினிக்கு நரைத்த அளவு கூட நரைக்கவில்லை. சருமம் தாழம்பு நிறத்தில் தளராமல் பளபளப்புடன் இருந்தது. அருணாவுடைய வயசிலே இந்த உடம்பு இன்னும் எப்படி தான் இருந்திருக்கும்? தங்கிட்ட இருக்கிற பொக்கிஷத்தை பற்றி புரிஞ்சிக்காத மடையன். இப்பொழுது நினைத்து சரோஜினிக்கு சிரிப்பு வந்தது. ஒருத்தருக்கு விருப்பமானது இன்னொருத்தருக்கு விருப்பமல்லாமல் எப்படி போகுது? தினகரன் தொட்ட மாத்திரத்தில் உருகி போன உடம்பு ஜம்முலிங்கம் செஞ்ச அட்டகாசத்துக்கெல்லாம் எப்படி கட்டை போல கிடந்தது? இத்தனைக்கும் அம்மாவும் மற்றவங்களும் படித்து படித்து சொல்கிறா போல புருஷனுக்கு எல்லா விதத்திலையும் இணக்கமாக இருக்கணும், அதுதான் உன் கடமைன்னு சொல்லியும் கூட கல்யாணத்துக்கு முன்னாலேயே நாலஞ்சு ஜோசியர்கிட்ட ஜாதகம் காண்பிச்சு பத்து பொருத்தம் அமைஞ்சிருக்குன்னு உத்தரவாதம் கேட்டு செஞ்ச கல்யாணம் வெவ்வேறு ஜாதி மாட்டை சேர்த்து விட்டா போல எல்லாம் ஆயிடுச்சு. அருணாவுக்கு அருணாவுக்கும் இதே அனுபவம் தான் ஏற்பட்டிருக்கும். நாலு சுவத்துக்கு நடுவிலே சிறைப்பட்ட வாழ்க்கை. நான் வாழ்ந்த மாதிரி அவள் வாழாததாலே எனக்கு ஏற்பட்ட கட்டாயங்கள் அவளை கட்டாயப்படுத்தலை. கட்டாயப்படுத்தியிருந்தால் ஆச்சரியப்பட மாட்டேன். தான் கண்ட பெண்ணோடு சுற்றுறது, ஆனால் நான் எந்த ஆணோடாவது சாதாரணமாக பேசினா கூட சந்தேகிக்கிறது. சில சமயம் எனக்கு தோணும் பாட்டி, நிஜமாவே எவனோடையாவது ஓடிப்போனா என்னன்னு. சரோஜினி தனக்குள் சிரித்து கொண்டாள். ஆனால் அவள் ஓடி போகலை. மனசில் பொங்குற உணர்ச்சிகளுக்கெல்லாம் வடிகால் பல விஷயங்களிலே இருந்தாலே எந்த பழி பாவத்துக்கும் ஆளாகலை. அவளுக்கு மீண்டும் சிரிப்பு வந்தது. எது பழி, எது பாவம்? மனுஷத்தனமே இல்லாத அக்கிரமங்கள் எல்லாம் உலகத்திலே நடக்குது. அதெல்லாம் வாழ்க்கையோடு ரொம்ப இயல்பாக மா போயிட்ட மாதிரி ஏற்றுக்க பழகிட்டது உலகம். ஆனால் ஒரு பொம்பளை சந்தர்ப்பவசத்தாலே அது போட்டு வச்சிருக்கிற கோட்டை தாண்டிட்டானா மன்னிக்க முடியாத குற்றவாளியாக ஆக்கிடுது. நாக்கை வளைச்சி பேசுது. அவள் முகத்தை கழுவி கொண்டு வேறு புடவை கட்டி கொண்டாள். நீங்கள் ஒரு அசாதாரணமான பெண்மணி சரோஜினி அம்மா. யார் சொன்னது இதை? அவளுக்கு உடம்பு ஒரு முறை சிலிர்த்தது. தினகரனுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்? சாதாரண பெண்ணாக இருந்திருந்தால் குற்ற உணர்வில் செத்திருப்பாய் என்று அர்த்தம். குற்றமா நினைக்காத போது எனக்கேன் குற்ற உணர்வு ஏற்படணும்? அன்னைக்கு ஏற்பட்ட அனுபவத்திலே நான் என் பவித்திரத்தை இழந்துட்டு தான் நினைக்கலை. அவமானம் ஏற்பட்டு அவமானம் ஏற்படலை. உண்மையிலே கட்டின புருஷனின் உடம்பை மனுஷ உடம்பா நினைக்காம ஹிம்சைப்படுத்தினப்பதான் அவமானப்பட்டேன். கலங்கப்பட்டு போனதா துடிச்சு போனேன். மாலையில் குளிரும் என்கிற யோசனையுடன் அவள் புடவைக்கு பொருந்தும் நிறத்தில் ஒரு சால்வையை எடுத்து கொண்டு வந்தாள். கருத்த நீளத்தில் ஜரிகை கரை போட்ட கிரேப் சில்கில் அருணா ஜொலித்தபடி கீழே இறங்கினாள். தங்க கி தங்கிட்ட இருக்கிற பொக்கிஷத்தை பற்றி புரிஞ்சிக்காத மடையன் என்ற தினகரனின் வார்த்தைகள் பிரபாகருக்கும் பொருந்தும் என்று தோன்றுகையிலேயே அதான் உறவே விட்டு போச்சே, இனிமே அதை பற்றி என்ன யோசனை என்று சதான சமாதானப்படுத்தி கொண்டாள். ரெடியா பாட்டி என்று சிரித்தபடி அருணா அருகில் வந்தாள். வாங்க. அவளுடன் கூட நடந்து சென்று காரில் அமர்ந்ததும் சரோஜினி புன்னகைத்தாள். இந்த புடவையிலே ரொம்ப நல்லா இருக்க கண்ணு. சற்றென்று அருணாவின் முகம் பிரகாசமாயிற்று. Thanks பாட்டி என்றாள் சிரித்தபடி. அம்மாவுக்கு பிடிக்கிறதில்லை நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா. இந்த வயசுலேயே நல்லா பண்ணிக்காமல் எப்போ பண்ணிக்கணுமா? நான் வித்தியாசமாக நடந்துக்கணும்னு அம்மாவுக்கு எண்ணம். விதவை கோலம் போட்டுக்கிட்டா கூட அம்மாவுக்கு திருப்தியாக இருக்கும். சீச்சி, என்னை கேட்டால் உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு சொல்வேன். அருணா அலுப்புடன் சிரித்தாள். உங்களைப் போல எத்தனை பேர் நினைப்பாங்க பாட்டி?
கிளம்புவதற்கு முன் நளினியுடன் ஏதோ வாக்குவாதம் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று சரோஜினி நினைத்து கொண்டாள். அவள் மென்மையாக அருணாவின் தோளை தட்டினாள். உலகம் மாறிக்கிட்டு வருது அருணா. உன்னுடைய வாழ்க்கை உன்னுடையது. அதை முழுமையாக வாழறதுக்கு உனக்கு அதிகாரம் இருக்குது. Thank you பாட்டி என்று அருணா சிரித்தாள். ஆனால் அந்த அதிகாரத்தை நான் துஷ்பிரயோகம் பண்ண மாட்டேன். வா ஆ அதுதான் நல்லது. அருணா வண்டியை லாவகமாக ஓட்டினாள். ஒத்து போக முடியாத புருஷனிடமிருந்து இவள் சட்டப்படி பிரிந்தது எத்தனை கௌரவமானது என்று சரோஜினி நினைத்து கொண்டாள். அந்த காரியத்தை செய்யாமல் இருந்தால் அருணாவின் குணமே மாறியிருக்கும். லால்பாக் வந்துவிட்டது. ஏக கார்கள் வெளி கேட்டருகில் அணிவகுத்து நின்றிருந்தன. உயர் மட்டத்தைச் சேர்ந்த பிரமுகர் கும்பல் உள்ளே ஜே ஜே என்றிருந்தது. அருணா யாரையும் கவனிக்காமல் சரோஜினியின் கையை பற்றியபடி நடந்தாள். அநேக பேருடைய பார்வை அருணாவின் மேல் பதிவதையும் ரகசிய பேச்சு பரிமாறலையும் கண் சமிஞ்சையும் சமிஞ்சைகளையும் கவனிக்கையில் இந்த காரணத்தால் தான் நளினி வர மறுத்துவிட்டாள் என்று சரோஜினிக்கு புரிந்தது. வேதனை ஏற்பட்டது. மகா நாகரிக கும்பல் இது. இவர்களுக்கு இத்தனை குறுகிய கண்ணோட்டம் இருப்பது நம்ப முடியாததாக இருந்தது. ரோஜாக்களின் மேல் கவனத்தை பதித்தபடி அவள் நடந்தாள். ஹாய் அருணா என்ற குரல் கேட்டு இருவரும் திரும்பினார்கள். சங்கர் நின்றிருந்தான். அவனுடன் அவன் மனைவியும் யாரோ ஒரு வெள்ளைக்காரனும் இருந்தார்கள். இவர்தான் ஆண்டர்சன், பிரிட்டிஷ் ஹை கமிஷனில் டெல்லியில் இருக்கிறார் என்று அறிமுகப்படுத்தினான் சங்கர். ஆண்டர்சன் அருணாவின் கையை குலுக்கி அவளை ரசனையுடன் பார்த்து என்னவோ நீள சொன்னான். அவங்க சொல்லுது சொல்றது உண்மைதான். இன்னைக்கு நீ ரொம்ப அழகாக இருக்க என்றாள் சங்கரின் மனைவி. அருணாவையே புன்னகையுடன் பார்த்தபடி நின்றிருந்த சங்கரின் மேல் சரோஜினியின் பார்வை நிலைத்தது. தினகரனின் ஞாபகம் சற்றென்று வந்தது. அத்தியாயம் இருபத்தொன்று. சரோஜினி தன்னை அறியாமல் சங்கரின் மனைவி மல்லிகாவை பார்த்தாள். மல்லிகா சங்கரையும் அருணாவையும் பார்த்துவிட்டு அவளை பார்த்து லேசாக புன்னகைத்தாள். மிக மெல்லிதான ஒரு சங்கடம் அந்த புன்னகைக்கு பின்னால் நிழலாடியதாக சரோஜினிக்கு தோன்றியது. அவள் மல்லிகாவின் அருகில் நகர்ந்து அவள் கோலை அணை தோளை அணைத்து மல்லிகா தானே என்று சிரித்தாள். அருணா உன்னை பற்றி எப்போவும் ஒசத்தியா பேசுவா என்றாள். மல்லிகாவின் முகத்தில் சற்றென்று ஒரு பிரகாசம் ஏற்பட்டது. என்னை பார்த்தா அதை நம்பும்படியா இருக்குதா பெரியம்மா என்றாள் சிரித்தபடி. வெறும் பார்வையோட பழகினாதான் அதை நம்பலாமா கூடாதான்னு தெரியும் என்று சரோஜினி புன் சிரிப்பு சிரித்தாள். வீட்டுக்கு உன்னையும் சங்கரையும் ஒரு நாளைக்கு சாப்பிட கூப்பிடுன்னு அருணா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். அருணாவும் சங்கரும் ஏதோ தங்களுக்குள் மெல்லிய குரலில் பேசி கொண்டிருந்தார்கள். மல்லிகா அவர்கள் பக்கம் பார்த்து மறு வினாடி சகஜமான முகபாவத்தோடு கேட்டால், பின்ன ஏன் இதுவரை கூப்பிடலை? அவளுடைய சிநேகிதம் ரஜுனி சரோஜினிக்கு பிடித்து போயிற்று. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் உனக்கு வீட்டிலே சங்கரோடு இருக்க நேரம் கிடைக்குதாம். அன்னைக்கு தொந்தரவு செய்யக்கூடாது உங்களை என்கிறார் மல்லிகா. முக மல்லிகாவின் முகத்தில் இப்பொழுது முழு மலர்ச்சி தெரிந்தது. அதெல்லாம் சும்மா, அவ சுத்த கருமி என்று சிரித்து, ஏ அருணா, எனக்கு ஒரு ஓசி சாப்பாடு கிடைக்கிறது ஏன் தடுக்கிறேன் என்றாள். நான் ஏன் தடுக்கிறேன் என்றார் என்ற அருணா விழிகளை மலர்த்தி சிரித்தாள். சங்கர் திட்டுவாரேன்னு தான் நான் கூப்பிடலை. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை கூட மல்லிகா சமைக்கலைன்னா சமையலே அவளுக்கு மறந்து போகும் என்றான் சங்கர். அருணா பக்கென்று சிரித்தபோது சரோஜினிக்கும் சிரிப்பு வந்தது. இவர்கள் விகல்பமில்லாதவர்கள் என்று சமாதானம் ஏற்பட்டது. இதை பாரு, நீ அதையெல்லாம் மறந்துடணும். சரி, நீ என்னை கூப்பிட வேண்டாம். நீயும் பாட்டியும் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட என்றாள் மல்லிகா. ஆமாம், அது நல்ல ஐடியா என்றான் சங்கர். எதுக்குமா உனக்கு தொந்தரவு? நீயும் வேலைக்கு போகிறவ, ஞாயிற்றுக்கிழமையிலேயே கவனிக்க வேண்டிய மற்ற வேலை எவ்வளவோ இருக்கும் என்றாள் சரோஜினி. அதெல்லாம் பரவாயில்லை, சமாளிச்சுக்குவா என்றான் சங்கர். நான் இருக்கனே. மீண்டும் சிரிப்பு. மல்லிகா திருப்தியுடன் சங்கரை பார்த்துவிட்டு சரோஜினியிடம் புன்னகைத்தபடி சொன்னாள். உண்மைதான் பெரியம்மா, சங்கர் எனக்கு ரொம்ப உதவியாக இருப்பான். நான் இவளுக்கு அத்தை மகன், அதனாலே தான் கொஞ்சம் அதிகமாக மரியாதை கொடுத்து பேசுவாள். மல்லிகா செல்லமாக அவன் முதுகை தட்டினாள். இல்லைனா உனக்கு கொம்பில்ல முளைச்சி போகும். அவர்கள் நடையை தொடர்ந்து ரோஜா செடிகளை பார்த்திட பார்வையிடும் போது அருணா மௌனமாகி போனது சரோஜினி கவனித்தாள். பரிசு பெற்ற செடிகளை எல்லாம் பார்த்து முடித்து கிளம்பும் நேரத்தில் அருணாவின் முகத்தில் வரவழைத்து கொண்ட உற்சாகம் தெரிந்தது. அப்போ கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வீட்டிலே சாப்பாடு தானே என்றாள் மல்லிகாவை பார்த்து. சாப்பாடு நான் போடுறேன், கூப்பாடு உன்னிடுது என்று மல்லிகா சிரித்தாள். காரம் கொஞ்சம் அதிகமாக தான் போடுவா என்றான் சங்கர். வாங்க பாட்டி, கிளம்பலாம் என்றாள் அருணா. பிறகு அவர்களை பார்த்து, நீங்கள் என்ன பயமுறுத்தினாலும் நாங்கள் சாப்பிட வரதான் போகிறோம் என்றாள். That is the that is the spirit என்று கூறிய சங்கர் சரோஜினிக்கு காருக்குள் உட்கார்ந்ததும் கதவை சாத்தி புன்னகைத்தான். கார் கிளம்பி சற்று தூரம் செல்லும் வரை சரோஜினி மௌக மௌனமாக இருந்தாள். அருணாவின் அதரங்களில் இருந்த புன்னகை மெல்ல மெல்ல இறுக்கி மறைந்திருந்தது. தீவிர சிந்தனை கோடுகள் நிழலாடின. அந்த பொண்ணு மல்லிகா ரொம்ப நல்ல மாதிரியாக தெரியுது என்றாள் சரோஜினி. ரொம்ப சமாசான பேர்வழி. ஆமாம் என்றாள் அருணா புன்னகையுடன். ரொம்ப நல்ல பொண்ணு, கெட்டிக்காரி. ஆனால் சங்கரனை போல ஒரு புருஷன் அமைஞ்சா தமாஷா வாழ்க்கை பூராவையும் கழிச்சிட முடியும் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் ஜனங்க மாறுற மாறுறதுக்கும் மாறாமல் இருக்கிறதுக்கும் அவங்கவுங்களுக்கு அமையிற துணையை பொறுத்திருக்கு பாட்டி. இல்லை, உண்மைதான் என்றாள் சரோஜினி மெல்லிய குரலில். எனக்கு கல்யாணமான பிறகு ரொம்ப சீக்கிரம் எனக்கு சிரிக்கவே மறந்து போயிடுத்து பாட்டி.
இந்த பாரு, நீ அதையெல்லாம் மறந்துடணும் என்றாள் சரோஜினி சற்று கடுமையாக. உனக்கு கல்யாணம் ஆனதையே மறந்துடணும். அப்போதான் பழையபடி சிரிக்க வரும். அப்படி இருக்க தான் நான் முயற்சிக்கிறேன் பாட்டி. ஆனால் அது அவ்வளோ சுலபம் இல்லை. நான் மறந்தாலும் மற்றவங்க மறக்க மாட்டாங்க போலிருக்கு. நீ அதை பற்றி ஆ அதை பற்றி நீ கவலைப்படக்கூடாது. எவ்வளோ நாள் உலகம் பேசும் தவிர உலகம் பேசினாதான் என்ன? சற்று நேரம் மௌனமாக வண்டியை ஓட்டி கொண்டிருந்தார்னா அவள் பக்கம் திரும்பி thanks பாட்டி என்று புன்னகைத்தாள். உங்கள் ஆதரவு இல்லைன்னா நான் அந்த வீட்டிலே இப்போ இருக்கிற உற்சாகத்திலே இருக்க முடியாது. சரோஜினி பதில் எதுவும் சொல்லாமல் வெளியில் பார்வையை பதித்தாள். பிறகு தயங்கி கொண்டு சொன்னாள், கொஞ்ச நாளைக்கு நீ சங்கரையும் மல்லிகாவையும் பார்க்காம இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு படுது. ஏன் என்றாள் அருணா வியப்புடன். நீங்களும் மற்றவங்க மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? இல்லை, அவங்களை பார்த்து பார்க்க நமக்கு கிடைக்காததை பற்றின ஏக்கம் அதிகமாக தோணலாம். நான்சென்ஸ் பாட்டி என்று அருணா சிரித்தாள். எனக்கு அப்படிப்பட்ட எந்த பாதிப்பும் கிடையாது. இல்லைன்னா சரிதான் என்றாள் சரோஜினி பட்டு கொள்ளாமல். நாளைக்கு சாப்பாட்டுக்கு கூட அவங்க தொந்த அவங்க தொந்தரவு செய்யறதாலே போகணும். எனக்கு ஒன்றும் போகணும்னு இல்லை. இதற்கு மேல் இந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது என்று சரோஜினி மௌனமானாள். உங்களை ஒரு விஷயம் கேட்கலாமோ என்றாள் அருணா மெல்லிதாக சிரித்தபடி. என்ன கேட்க போகிற புதுசா? ஆ, நீங்கள் கெட்டிக்காரங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க. எதை? என் கேள்வியை. அந்த தினகரன் உங்ககிட்டே அனுதாபமாக இருந்தாங்களா இல்லையா? ஒரு வாரம் ஊகித்து இருந்தாலும் சரோஜினி சரோஜினிக்கு திகைப்பு ஏற்பட்டது. இது என்ன கேள்வி இப்போ என்று மழுப்பலாக சிரித்தாள். சும்மா கேட்குறேன். அவங்க அனுதாபம் காட்டுறாங்கன்னா தான் தாத்தாவுக்கு உங்கள் மேலே கோபம் பொங்கிச்சோன்னு எனக்கு சந்தேகம். அதெல்லாம் இல்லை கண்ணு என்றாள் சரோஜினி ஆயாசத்துடன். உங்கள் தாத்தாவுக்கு என்னவோ என்னை கண்டா பிடிக்காமல் போயிட்டுது. என்ன காரணம்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது பாட்டி. நீங்கள் சின்ன வயசுலேயே ரொம்ப அழகாக இருந்திருப்பீங்க. பணிஞ்சு போகிற சுபாவம் வேறு. என்ன மாதிரி வாய் துடுக்கா நிச்சயம் இருந்திருக்க மாட்டீங்க. சரோஜினி சற்று யோசித்து நிதானமாக சொன்னாள். ஒரு புருஷனை திருப்திப்படுத்தணும்னா பல விஷயங்கள் அவனுடைய ருசிக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சு இருக்கணும்னு எனக்கு தோணுது. அந்த காலத்திலே முக்கியமாக ஆணுக்கு தான் சகல உரிமைன்னு இருந்தப்ப பெண் ஜாதியை ஒதுக்கி வச்சு வேற கல்யாணம் செய்துக்கிடலாம் இஷ்டத்துக்கு என்கிற சுதந்திரம் இருந்தப்ப கண்ணை மூடிக்கிட்டு என்ன வேணாலும் செய்யலாம். அவங்க ருசிக்கு தகுந்த மாதிரி எனக்கு நடக்க தெரியல. பிறகு என்ன, என் அழகும் பணியுமே அவங்களுக்கு வெறுப்பாக போயிருக்கும். அப்போல்லாம் மற்ற ஆண்கள் கூட எல்லாம் பேச சந்தர்ப்பம் கிடைக்குமா? இல்லை கோஷா மாதிரி இருப்பீங்களா? இவள் ரொம்பவும் சாமர்த்தியமாக துருவுகிறாள் என்று சரோஜினி எச்சரிக்கையானாள். கூடவே சிரிப்பு வந்தது. ஊஹும், கோஷா மாதிரி தான் இருப்போம். பண்டிகை நாளிலே கும்பலிலே பார்ப்போம். அதுவும் அநேகமாக உறவுக்காரவங்க தான். வீட்டுக்கு சாப்பிட வந்தாங்கன்னா பரிமாற போதும் தலை நிமிராம தான் பரிமாறணும். அந்த தினகரன் தாத்தா கிட்ட பேசினதே இல்லையா அப்போ? அந்த ஐயாவை நீ விடமாட்ட போல இருக்கு என்று சரோஜினி சிரித்தாள். தப்புனா கேட்கல, நீ கேட்கறது.
நீ கேட்கறதுல ஒன்றும் தப்பில்லை. ஆனால் எனக்கு சொல்லத்தான் விஷயமில்லை. ஒரு ரெண்டு தடவை பேசியிருப்பேன். ரெண்டு வார்த்தை உங்கள் தாத்தா வீட்டிலே இல்லாத சமயத்திலே அவங்க வந்திருந்த போது. அருணா அவளை திரும்பி பார்த்து புன்னகைத்தாள். இனிமே உங்களை துருவி கேட்க மாட்டேன் பாட்டி. சரோஜினிக்கு துணுக்கென்றது. என் பேச்சிலிருந்து என்ன கிரகித்து கொண்டிருப்பாள் இவள்? தினகரனை பார்க்க இவளையும் அழைத்து கொண்டு போனது மகா தவறு என்று முதல் முறையாக தோன்றிற்று. என் மனசாளரங்களை யாருக்கும் திறந்து காண்பிக்கவே கூடாது என்று விரதம் பூண்டிருப்பவள், சபதம் செய்திருப்பவள் நான். எக்காரணம் கொண்டும் அதை மறக்கக்கூடாது. தளர்ந்து போன நிலையில் ஒரு ஒளி கீற்றை கூட வெளியில் விடக்கூடாது. ஒற்றை கீற்றை வைத்து தோரணம் கட்டிவிடக்கூடிய சூட்சமம் இந்த பெண்ணிற்கு. வீட்டை அடைவதற்குள் வீட்டை அடைவதற்குள் சபதம் செய்த சரோசி மனதில் விஸ்வரூபமாய் நின்றாள்.